ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில நம்ம என்ன பார்க்க போறோம் இப்போ அப்படின்னா, ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள ஒரு சில விஷயங்கள் அடுத்து விருச்சிகராசினியர்களுடைய வாழ்க்கையில கட்டாயமாக நடந்தே தீரும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக ஒரு சில கணிப்புகளானது வெளியாகி இருக்கு. ஸோ அதை பற்றிய ஒரு சிறப்பான ஒரு பதிவு தான் இந்த பதிவாக உங்களுக்கு இருக்கும். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோட இருக்கும். ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பல நூறு ஆண்டுகளாகவே ஜோதிடம் மக்களுடைய எதிர்காலத்தை சொல்லக்கூடிய வகையில் முன்னிலையில் வந்து இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஜோதிடம் இல்லை அப்படின்னா யாராலையும் யாரை பற்றியும் அடுத்து நடக்கக்கூடிய விஷயத்த கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிக்கவே முடியாதுங்க. அப்படிப்பட்ட ஜோதிடத்துக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரகங்கள் தான். இந்த கிரகநிலைகள் எப்போ எந்த இடத்துக்கு மாறுறாங்க, எந்த டைமில் பயிற்சி ஆகுறாங்க, எந்த டைமில் இணையிறாங்க அப்படிங்கிறத வைத்து பல மாற்றங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அதில் விருச்சிகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது, ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே நிகழக்கூடிய அற்புதமான கிரக மாற்றங்கள் என்ன அப்படின்றத பற்றியும், இந்த மாற்றமானது என்ன மாதிரியான சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகுது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் ராசிநாதனாக சொல்லப்படக்கூடிய செவ்வாய் இப்போ உங்களுடைய ராசியை வந்து பார்க்குறாருங்க. ராசிநாதன் ராசியை பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒன்று தான். ஸோ அந்த ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய நன்மைகளை உண்டு பண்ணி கொடுக்குது. அதாவது உங்களுடைய மதிப்பு மரியாதை இது எல்லாமே அதிகரித்து செல்வாக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். என்னதான் உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் தடைகளை பார்த்தாலுமே கூட எப்போதும் ஓய்ந்து போயிடக்கூடாது. அந்த முயற்சிகளை தொடர்ந்து செய்யணும். அப்படி நீங்கள் முயற்சியை தொடர்ந்து செய்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றங்கள் உறுதியாக வந்து கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்க இது வரைக்கும் உங்களை புரிஞ்சிக்காமல் உங்களை அனுசரணையாக நடத்தாமல் இருந்திருக்கலாங்க. ஆனால் இனி பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களே உங்களை புரிஞ்சுப்பாங்க. ஸோ ஒவ்வொருத்தருமே உங்களை புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக வந்து நடத்துப்பாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா நடந்துப்பாங்க. இப்படி தடைகளை எல்லாம் முறியடித்து காரியங்களில் வெற்றிகளை காணக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆனந்தம் இது எல்லாமே ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள பெருக ஆரம்பிக்கும். முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்ல ஒரு முன்னேற்றத்தோடு வந்து நீங்கள் இருப்பீங்க. ஸோ ஏதாவது ஒரு காரணத்தினால நீங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து போயிருக்கீங்க, வேலை விஷயமா நீங்கள் வெளியே போயிருக்கலாம், இல்லைன்னா உயர்கல்வி படிக்கணும் அப்படின்றதுக்காக போயிருக்கலாம், திருமணமாகி கூட போயிருக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்களுக்காக நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து போயிருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களை விட்டு நீங்கள் வந்து பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா இந்த டைமு அவங்கள நீங்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அதுவும் குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அன்பு, பாசம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
உத்தியோகம் பார்க்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களே, உங்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்குது, கவலைப்படாதீங்க. நிறைய கோரிக்கைகள், ஒப்பந்தங்கள் இது எல்லாமே இப்போ நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதாவது இந்த நேரத்தில் கூட வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கட்டும், அல்ல மேலதிகாரிகளாக இருக்கட்டும், யார்கிட்டையா இருந்தாலுமே நீங்கள் நல்ல பேர் வந்து வாங்குவீங்க. ஸோ தொழில் செய்கிறவங்கெல்லாம் கடந்த காலத்தை விட இப்போ சிறப்பாக இருக்கிறத கண்கூடாவே வந்து பார்க்க முடியும். ஏன்னா உங்களுக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அந்த வளர்ச்சியினுடைய விகிதம் முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ வளர்ச்சி விகிதம் அதிகரிக்க அதிகரிக்க கட்டாயமாக லாபமும் வந்து அதிகரிக்கத்தானே செய்யும். ஸோ உங்களுக்கு லாபமும் நல்லாவே இருக்குது, அதனால் பயப்பட தேவையில்லை. புதுசாக தொழில் செய்யணும் அப்படின்ற உத்வேகத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு விருச்சிகராசி நேயர்களுக்கும் இந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே அதற்குரிய சிறப்பான ஒரு அம்சம் வந்து இருக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் அதுக்கும் வந்து தயாராக இருந்துக்கோங்க. நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். எதிரிகளால் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகளானது நீங்க ஆரம்பிக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படிதான் புதுசாக நிறைய ஒப்பந்தங்களானது உருவாகும். ஒப்பந்தங்களால் பொருளாதார ரீதியாக நீங்கள் மிகச்சிறப்பான அளவுக்கு வந்து போவீங்க. கலைத்துறை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது எல்லாமே வந்து அடங்குங்க. ஸோ அது வந்து ஸ்பெசிஃபிக்காக இவங்க தான் அப்படின்னு சொல்ல முடியாது. நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். எப்போதுமே எந்த ஒரு துறையில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலுமே கிடைக்கக்கூடிய சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் அதை வந்து பயன்படுத்தணும். அப்படி நீங்கள் பயன்படுத்தலை அப்படின்னா அதனுடைய வெற்றியை தீர்மானிக்கவே முடியாது. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கணும், லாபம் கிடைக்கணும் அப்படின்னா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. அதில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்தாலும் சரி, இல்லை தோல்விகளை நீங்கள் தழுவுனாலும் சரி, அப்படி தோல்விகளை ஒருவேளை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக அனுபவ அறிவு அப்படின்றது ஒன்று கிடைக்கும். ஸோ எது நடந்தாலுமே உங்களுக்கு லாபம்தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. ஸோ முயற்சிகளை கைவிடாமல் தொடர்ந்து செய்யுங்க. ஸோ விருச்சிகராசி நேயர்களுக்கு இப்போதைக்கு அதுதான் வந்து உங்களுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சியை பார்க்கக்கூடியதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்னு சொல்லலாம். எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும், பாராட்டுகளும் கிடைக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இப்போ சாதகமாக தான் இருக்குது. அதே போல் அரசியலில் இருக்கக்கூடியவங்க, அரசியல்வாதிகள், சமூக சேவகர்கள், இப்படி இருக்கக்கூடிய எல்லாருமே மிகுந்த முயற்சிகள் வந்து தேவை. எதுக்காகனா அப்போ தான் நீங்கள் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் வந்து எடுக்க முடியும். நீங்கள் சிறப்பாக வந்து இருக்க முடியும். உங்களுடைய பெயர் புகழ் வெளிவர ஆரம்பிக்கும். அதுக்கு நன்னடத்தையில் வந்து நீங்கள் இருக்கணும். அடுத்தவர்களுடைய ஒரு கான்ஃபிடென்ட் அவங்கக்கிட்ட உருவாக்கி கொடுக்கணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து சிறப்பான முன்னேற்றங்கள்லாம் இருக்குது. மேலும் இந்த டைமில் வழக்கு விவகாரங்கள்லாம் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தான் சாதகமாக அமையும். ஸோ கோர்ட்டோ கேஸ் எது மாதிரி எதுவும் நடத்திட்டுருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்லை. ஏன்னா நீங்கள் உங்களுடைய வேலைகளை எப்போதும் போல் செய்துட்டு இருந்தாலே போதும், உங்களுக்கு சாதகமாக நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கைவிட்டு போன சொத்துக்கள் கூட இப்போ மீண்டும் வந்து சேருங்க. ஸோ எல்லாருக்குமே அந்த சொத்துக்கள் திரும்ப வந்துருமா அப்படின்னா கிடையாது. ஸோ யாருக்கு அந்த விஷயம் நடந்திருக்கோ அவங்களுக்கு இப்போ சாதகமாக இருக்கும்.
குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்கள் தான் கிடைக்க இருக்குது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் அப்படிதாங்க அனுகூலமாக இருக்குது. அதாவது அவங்களுடைய போக்குலேயே அவங்கள விட்டு பிடிங்க, நிச்சயமாக நல்லபடியாக படிப்பாங்க, நல்ல மதிப்பெண்களும் வந்து கிடைக்கும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னாவே விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது இல்லாமல் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு முன்னேற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதாவது முன்னேற்றம் அப்படின்றது நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளை வைத்து மட்டும்தான் இருக்குது அப்படின்றத மறந்துடாதீங்க. கிரகநிலைகளும் அல்லது காலநிலைகளும் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர அதனுடைய முழுமையான முயற்சியை நீங்கள் தான் எடுக்க முடியும். அதனால் வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் அதை வந்து பயன்படுத்துங்க. நேரம் நல்லா இருக்குது அப்படின்றதுக்காக எல்லாமே நம்மக்கிட்ட வந்துடாதுங்க. அதற்குரிய முயற்சிகளை நம்ம இறங்கும் பொழுது தான் வெற்றியோ தோல்வியோ நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களும் உங்களுக்கு உறுதியாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதாவது கிட்டத்தட்ட இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடாதீங்க. புதுசாக எதுவும் செய்ய வேணாம். ஏற்கனவே என்ன செய்துட்ருக்கீங்களோ அதை வேணால் தொடர்ந்து செய்துக்கோங்க. விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அனாவசியமாக செலவுகள் எதுவும் வந்து செய்யக்கூடாது. மேக்சிமம் உங்களுக்கு அனாவசிய செலவுகள் அப்படின்னு எதுவுமே இருக்காது. இருந்தாலும் இந்த டைமில் அதிகமாக செய்யாதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் எப்போதுமே கவனம் வந்து செய்துக்கிட்டே இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறதை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்புகள்லாம் ஏற்பட்டுடும். போதுமான அளவு உங்களுடைய உடலுக்கு தேவையான சக்தி வந்து கிடைக்கணும் அப்படின்னா உணவு விஷயத்துலலாம் நீங்கள் கவனம் செலுத்துங்க. பணியினுடைய காரணமாக வெளியூர் பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்குது. பழைய வாகனத்தை மாற்றிட்டு புதுசாக நீங்கள் வாகனம் வாங்குவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வெளி உணவுகளை வந்து தவிர்க்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் நேரம் தவறி சாப்பிட்றதையும் நீங்கள் கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இது எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக பண்ணும் பொழுது தான் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றங்களை வந்து நீங்கள் பார்க்க முடியும். அலுவலகம் உங்களுக்கு நல்ல உற்சாகமாக இருக்கும். ஸோ வேலைக்கு போகக்கூடியவங்களாம் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் எந்த ஒரு தவறுகளும் நடக்காமல் நீங்கள் வந்து ஜாலியாகவே வந்து வேலைக்கு போகலாம். ஏன்னா உங்களுக்கு பணிகள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஒரு சிலருக்கு மட்டும் இருக்கிற இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு மாறுதல்கள் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு பயம் அப்படின்றது வேண்டாம். ஏன்னா அதுவும் உங்களுடைய நன்மைக்கு தான், நல்லது தான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ வியாபாரம் செய்யக்கூடிய விருச்சிகராசி நேயர்கள்லாம் நீங்கள் கவலையப்படாதீங்க. ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே கட்டாயமாக உங்களுக்கு வியாபாரம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதன் மூலமாக லாபங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். சக வியாபாரிகளோட உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இருந்துட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ கருத்து வேறுபாடுகள் தான் பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணமாக வேற இருக்குது. அப்படிப்பட்ட கருத்து வேறுபாடுகளே இந்த டைமில் நீங்க ஆரம்பிக்க போகுது. சுமூகமான ஒரு நிலைகள் உங்களுக்கு உருவாகும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பொறுப்புகள் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல ஒரு அக்கறை இருக்கும். வேலைக்கு போகக்கூடியவர்களுக்கும் பணி சுமை பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். முடிந்த அளவுக்கு எல்லாரையும் அனுசரித்து போகிறதுக்கான ஒரு டைமிங்காக இருக்குது. கட்டாயமாக எல்லாத்தையும் வந்து அனுசரித்து போங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஜூலை முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை பற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஆன்மீக ரீதியாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் ரங்கநாதரை தொடர்ந்து வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் ரங்கநாத பெருமாளை ரொம்பவே பிடிக்குமோ மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்க.